சிலம்பும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் என் முன்னே தோன்றினில் நாள் என் செய்யும். வணக்கம், Sree Balaji and Co, Coimbatore, R S Puram. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பஞ்சலோகத்திலான வேலு, செம்புல தயாரி பண்ண வேலு, செம்பு முருகன், செம்புல தனி செம்பு, தனி செம்புல செஞ்ச முருகன், இந்த மாதிரி நிறைய சாமி சிலைகள் வேலெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இதுல குறிப்பா என்ன சொல்லணும்னா வேல் வழிபாடு. வேல் வழிபாடு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னதான் ஒரு கஷ்ட நஷ்டம் இருந்தாலும், என்னதான் ஒரு பிரச்சனை இருந்தாலும், குடும்பத்துல தீராத பிரச்சனைகள், தீராத கடன், தீர தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எது இருந்தாலும் நம்ம மன மன முகர்ந்து இந்த வேலை நம்ம வீட்டுல வழிபாடு வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல ஒரு இதுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க பெரியவர்கள் எல்லாமே. மற்ற முன்னோர்கள் எல்லாம் வேல் வழிபாடை வந்து ரொம்ப உயர்த்தியா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முருகனுடைய அந்த செம்பு முருகனை நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபடும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். அதான் ஒரு இது சொல்லுவாங்க, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் என் முன்னே தோன்றினதுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லா நேரங்கள் சரியில்லாம இருந்தாலும் சரி, எந்த பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, குமரேசன் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் அவங்க கண் முன்னே தோன்றினு சொன்ன மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாட்டுல நிறைய பிரச்சனைகள் நமக்கு தீரும். அதனால ஜோதிடத்துல நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி, ஆஹ் கிரகங்கள் அட்டமத்து சனியா இருக்கட்டும், ஆஹ் ஏழரை சனியா இருக்கட்டும், ஆறு கூடிய தசையா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா முருகனுடைய வேலை வீட்டுல வச்சு நீங்க அதை அபிஷேகம் செஞ்சு வெள்ளி செவ்வாய் நீங்க கண்டிப்பா பூ போட்டு வணங்குனீங்கன்னா கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் போக நமக்கு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர்கிட்ட வச்சு உங்களுக்கு வேண்டி தர்றோம், கண்டிப்பா மாற்றங்கள் ஏற்படும். நீங்க கண்டிப்பா வாங்க. எல்லா லோக பஞ்சலோகத்திலையும் கிடைக்கும். தனி செம்புலான நம்ம வேலும் உங்களுக்கு தயார் பண்ணி தரலாம். எத்தனை அடி சின்னதுல இருந்து பெரிய வேல் வரைக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணி தரலாம். நன்றி, வணக்கம்.